ஆண்டவர் பேரால் நமக்கு உதவி உண்டு. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இதோ எங்கள் திருத்தந்தையின் அழைப்பிற்கு ஏற்றவாறு நாங்கள் யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை கொண்டாட இந்த துவக்க நாளிலே தயாரிப்புக்காக நாங்கள் இந்த திருக்கொடியினை ஏற்றியிருக்கிறோம். எதிர்நோக்கின் திருப்பயணிகள் நாங்கள் என்பதை நினைவூட்டுகின்ற இந்த திருக்கொடியை உற்று நோக்கும் பொழுதெல்லாம் நாங்கள் எங்களுடைய எதிர்கால வாழ்வான கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிற அந்த மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வை நோக்கி செல்லு சென்று கொண்டிருக்கிற திருப்பயணிகள், இந்த உலகம் எங்களுக்கு நிரந்தரமானது அல்ல என்பதை அந்த சிந்தனையை உணர்ந்து இந்த வாழ்வை நாங்கள் சிறப்பான ஒரு வாழ்வாக நற்செய்தியிலே வருகின்ற இறை அரசின் விழுமியங்களை பின்பற்றி வாழுகின்ற வாழ்வாக, எங்கள் விசுவாசத்திலே ஊன்றியிருக்கிற ஒரு வாழ்வாக, ஜப வாழ்விலே உறுதிப்படுத்துகின்ற ஒரு வாழ்வாக எங்கள் வாழ்வு அமைய செய்தருளும். நம்ம நாட்டுக்களையெல்லாம் எங்களது கிறிஸ்து வழியாக உம்மை கொண்டாடுகிறோம். இப்பொழுது அவர் தந்தை ஜூலியன் அவர்கள் அந்த கொடியினை மந்திரித்து அதன் பிறகு கொடியேற்றுவார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடு இருப்பாராக.
எல்லாமல இறைவன் தந்தை மகன் திரு தூய ஆவியார் அந்த கொடியினை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது இந்த எதிர்நோக்கின் பாடல், ஜூபிலி பாடலானது ஒளித்தட்டிலே இசைக்கப்படும்.
முடிவற்றவரே, வாழ்க்கை பயணம் உம்மை நம்பியே. கனிவோடு உலகை காக்கும் எதிர்நோக்கின் விடியல் நீரே. இறையே உம் ஆவியின் மூச்சாய் விண்ணும் மண்ணும் புதிதாகிடுமே. எழும் சுடராம் எதிர்நோக்குடனே எந்தன் பாடல் எழும் நேரமே. வாழ்வின் ஊற்றே முடிவற்றவரே, வாழ்க்கை பயணம் உம்மை நம்பியே. கடும் காற்று கண்களை உயர்த்தி கண்ணீர் வயிற்றின் கனியதை பாரி அவரில் நாம் வழி கண்டடைய ஏற்ற காலம் நமக்கென பிறந்தார். எழும் சுடரா எதிர்நோக்குடனே எந்தன் பாடல் எழும் நேரமே. வாழ்வின் ஊற்றே முடிவற்றவரே, வாழ்க்கை பயணம் உம்மை நம்பியே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.